ஒரு பிளான் அமைக்கும் போது என்னென்ன கவனத்தில் கொள்ள வேண்டியது, குழிப்பொருத்தை எப்படி கணக்கில் கொள்ள வேண்டியது, போர்வெல் எந்த மூலையில் அமைத்தால் சிறப்பு அப்படின்றது முழுமையாக இந்த வீடியோவில் அடியேன் சொல்லியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Ambal Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க உள்ள போகலாம். ஈசான மூலைங்கிறது இதுதாங்க. ஸோ north east கார்னருங்கிறது வடகிழக்கு மூலை. பிளாட்டு முன்னாடி சிறுசு, பின்னாடி பெருசு. ஈசான மூலை வளர்ச்சி, கிழக்கு சுவரம் இழுவை. அப்போ நம்ம பாருங்க, ஈசான மூலை வளர்ந்துருக்கிறதுலே நீங்கள் போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்க முடியும். செப்டி டேங்க் வாயு மூலையில் போட்டு கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைக்கிறோம். பார்க்கிங் வச்சுருக்கிறோம். ஸோ ஒரே ஒரு ரூம் டாய்லெட்டு போட்டிருக்கிறோம். இந்த இதில் படி ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ மேலே ஏறி படி வழியே மேலே ஏறி போயிடுறோம். ஸோ இது வந்து ஒரு தலைவாசல். ஸோ இது டைனிங்காக கொடுத்துருக்குறோம், இது ஹாலாக கொடுத்துருக்குறோம். இதில் பீரோவும் பூஜையும் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த ஊரில் கட்டலைங்க. படி ஏறி போகிறது கிச்சனுக்கு உண்டான அமைப்பு வாயு மூலையில் இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோரு, இது ஃபஸ்ட் ஃப்ளோரு. 17.5க்கு 35.25, 77 குழி பசுமனை. வயது பொருத்தம் 79 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் தான். இது ஒரு அமைப்பு. இது அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா first floor, second floor. First ஃப்ளோரில் கன்னி மூலையில் ஒரு bedroom, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு bedroom. ஈசானத்தில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை. வடகிழக்கு நீண்டு இருக்கிறது. ஸோ வெளியே போர்ட்டிக்கு, ஐ மீன் பால்கனியாக இழுத்துக்கிறது. அந்த ரூமுக்கு வாயு மூலை டாய்லெட். ஸோ அதே மாதிரி இது bedroom, ட்ரெஸ்ஸிங் டாய்லெட்டு, ஒரு லாபி, குட்டியான இடம். படி கிளாக் வைஸ்லேயே ஏற்றி நம்ம உள்ளே வர்றதுக்கு உண்டான அமைப்பு. சரி, இது அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் பீரோ, கட்டலுக்கு உண்டான அமைப்பு, ட்ரெஸ்ஸிங் டாய்லெட்டு, லாபி. இது வந்து முழுசாக வடகிழக்கு ஈசான துறவையாக விட்டுட்டோம். கன்னி மூலையில் அதுக்கு மேலே போய் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க். ஸோ இது எங்கள் அலுவலகத்திலிருந்து தயாரிக்கப்பட்டது. இதே மாதிரி நிறைய வரைபடங்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இன்னொரு பிளான் பார்ப்போம். 22.25க்கு 40.75, நல்ல அளவு, வெளி அளவு சிறப்பு. நாங்கள் எப்போவுமே என்ன சொல்லுவோம்னாக்கா, இந்த KJC 10 அப்படின்னா என்னது? குழி பொருத்தம். இந்த அளவுக்கு என்ன குழி பொருத்தம்? 22.25க்கு 40.75, 113 குழி. ஒரு குழிங்கிறது 34க்கு 34. அப்போ இதுக்கு பேர் ஜிங்கிறது கருடமனை. வயது பொருத்தம் 51 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் உள்ளது. சிறப்பு. அப்போ இந்த வரைபடத்தை பார்ப்போம். மேற்கு, இது கிழக்கு, வடக்கு, தெற்கு. இது கீழே, அது மேலே. இதில் எல்லாமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இருக்கிறவங்க ஹவுஸ் ஓனர் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறவங்க, ஐ மீன் மேலே இருக்கிறவங்க யார் இருப்பாங்க? டெனண்ட் இருப்பாங்க. பெரும்பகுதி நீங்கள் மேலே குடியிருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, கீழே ஹவுஸ் ஓனர் இருக்கார் சார், நீங்கள் அந்த கதவை திறந்து மேலே வாங்க, நாங்கள் மேலே இருக்கோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், இது வந்து சேர்த்து பயன்படுத்துறது தான் ground floor first floor. But சொல்கிறவங்க டெனண்ட் சொல்கிறவங்க வந்து இல்லைன்னா ஹவுஸ் ஓனரை சொல்லுவார், சார் நாங்கள் கீழே இருக்கிறோம் மேலே வாடகைக்கு விட்டுருக்குறோம் அப்படிம்பாங்க. பட் மேலே குடியிருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, கீழே ஹவுஸ் ஓனர் இருக்கார், நாங்கள் மேலே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க இப்போ வாசல், ஹாலு, ஈசானத்தில் பூஜை north east, அக்னி மூலையில் கிச்சன் படி, கன்னி மூலையில் bedroom. இந்த வீட்டுக்கு உண்டான அமைப்பு. சரி, படி ஏறி இது அப்பா அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட ரூம். மேலே வந்து இது வந்து தான் வந்து பையன் இருக்கிறது, இது மகன் இருக்கிறது. ஸோ அப்போ வந்து படி ஏறி மேலே வர்றோம். அக்னி மூலை கிச்சன், இது மாமியார் இருக்கிறது, இது மருமகள் மேலே இருக்கிறது. சண்டை சச்சரவு இல்லாமல் வச்சு கொடுத்துட்றா. பூஜை ரூம் வச்சிருக்கிறோம், பெரிய ஹாலு, இப்போ காமன் டாய்லெட்டு, இது ஒரு bedroom, இது ஒரு bedroom. அதற்குண்டான டாய்லெட்டுக்கு உண்டான அமைப்பு, குட்டி பால்கனி. நல்ல பிளான், அருமையான பிளான். இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு ஆப்ஷன் உள்ள வரைபடம் பார்த்தோம். கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானைமனை, இது மாதிரி என்ன மனைகள் வைத்தால் சிறப்பு அப்படின்றது உங்களுடைய ஜாதகம் படித்து குழி பொருத்தம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். வரைபடம் தேவைப்பட்டாலும் ஒருவேளை எங்கள் இன்ஜினியர் எங்களுக்கு, எங்கள் ஆர்கிடெக்ட் எங்களுக்கு வரைபடம் அமைச்சு கொடுத்துருக்கா, நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணுவேலா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதே நம்பர் கீழே இருக்கிற நம்பருக்கு வரைபடத்தை அனுப்பி வச்சோம்னாக்கா அதற்குண்டான ஒரு நார்மலான ஒரு ஃபீஸ் நாங்கள் வாங்கிக்கிறோம். ஏன்னாக்கா குழி பொருத்தம், ஜாதகம், பிளான் கரெக்ஷன் மூணுமே செஞ்சு கொடுக்குறோம். இடம் தான் இப்போ வாங்க போகிறோம். இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பையும் ஜாதகத்தையும் அனுப்பி வச்சா எப்போ வாங்கலாம், எந்த பகுதி வாங்கலாங்கிறது சொல்கிறோம். ஸோ எது வேணுமோ கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.